சமய சமய எங்க அம்மா சாமியை கும்பிடுறேன் நான். ஏமா பிள்ளா நீ கழுவி ஊத்துற? சரி பரவாயில்ல. ஹாய் சரண். நலம் நண்பான்னு சொல்றாங்க விவசாயி. ஆனாலும் இந்த சரவணன் தம்பி இருக்கிற யூடியூப் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு கேக்குறாரு. 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு ஊரறிய உலகறிய ஆளு. அவங்களே நம்மளெல்லாம் வந்து கலாய்க்கிறாங்க. சரி கலாய்க்கிட்டு. சரண் அண்ணா வணக்கம். என்ன சரவணன் விவசாயி தம்பி நல்லா இருக்கீங்களா? நம்ம ரெண்டு பேரும் பண்ண ரீல்ஸை கழுவி ஊத்திட்டாங்க இந்த முனீஸ்வரன் அமரன் ஐடியில இருக்கவன். சரி ரொம்ப நேரமா வந்து சரவணன் தம்பி அண்ணன் ஏதோ பேசிட்டு இருக்காரு, பேசி முடிக்கட்டும் அப்புறமா வர்றேன் அப்படின்ட்டு போயிட்டான் கமெண்ட்ல. நம்ம ரெண்டு பேரும் பண்ண ரீல்ஸ. வணக்கம் சரவணன் சகோதரா வணக்கம். இடையில எத்தனை எத்தனை ஏன் மெசேஜ் இப்படி ஆகுது? ஓகே ஓகேன்னு ஹார்ட் கொடுத்துருக்காரு சரவணன். ரோஜா குட்டி இருக்கிறீங்களா? எங்க அம்மா என்னன்னா கலாய்க்குது பாருங்க பிள்ளை. நீங்களா சின்ன பிள்ளை. அம்மா தாயே இனிமே நைட்டு 11 மணிக்கு மேல லைவ் போடுங்க, நான் வேலையை முடிச்சுட்டு வந்து உங்ககிட்ட பேசிட்டே இருக்கேன். ஐ செல்ல குட்டி நல்ல பிள்ளை. சகோதரி இரவு உணவு ஆச்சு ஆச்சு 7 மணிக்கே சாப்பிட்டாச்சு. வணக்கம் நண்பா, எல்லாமே வணக்கம். சரவணன் தம்பி என்னது திருச்சி இதுக்கு போறீங்களா? பேர் என்ன நியூ இயர் செலிப்ரேஷன். நான்லாம் வரலப்பா, இனிமே நான் எங்கேயும் வரல. நான் வீடு உண்டு என் வாசம் உண்டுன்னு உட்கார்ந்துருப்பேன். வணக்கம் நண்பா, எல்லாமே வணக்கம். அதே மெசேஜ் தானா? என்னாச்சு? ஏன் என் போன் வந்தா மெசேஜ் குடு குடு குடுன்னு ஓடுது. என்ன சரவணன் மழை பெய்யவும் இந்த சைடு வந்திருக்கிறீங்க? என் சேனல்லாம் கண்ணுக்கு தெரியுமா? எல்லாரையும் போல நானும் சொல்றேன். பரவாயில்ல, அக்கா நினைப்பு வச்சு வந்திருக்கீங்க, அது வரைக்கும் நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அம்மா நல்லா இருக்காங்களா? இப்ப என்ன சாமி இது வீடியோ எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டீங்க? பேச்சு ஆண்டவரா நல்லா இருக்கும். என்ன எல்லாரும் வந்த உடனே கிளம்பி போயிட்டாங்களா? குடிச்சிட்டியா பேபி? திருச்சி எங்க? என்ன சகோதரி ஊருக்கு போறீங்களா? திருச்சியில வந்து நவம்பர் மாசமா டிசம்பர் 29 வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் பண்றாங்க. நான் போகல. நம்ம கேட்டதுக்கு பதில் சொல்ல போறியா இல்லையா? என்ன கேட்ட சொல்லு. 11 மணிக்கு லைவ் போட்டா வந்து பேசுறேன்னு சொன்னேன். நான் 11 மணிக்கெல்லாம் லைவ் போட முடியாது. இன்னைக்கு நெட் இருந்தது. சரி பாப்பாவுக்கு எக்ஸாம் இல்லைன்னு சொல்லி நீங்க யூடியூப்லயே உட்காந்து உட்காந்து போட்டிருக்கோமே, சரி கொஞ்சம் வெளிச்சத்துல மூஞ்சியை காட்டி போடுவோமே, அப்போவாவது 4 பேரு நம்மளை திட்டுறதுக்காக 4 பேர் வரமாட்டாங்களா அப்படின்னு போட்டேன்.
11 மணிக்கெல்லாம் என்னால லைவ் எல்லாம் போட முடியாதுப்பா. தூங்க வேண்டாமா? அப்படி சொல்லக்கூடாது சகோதரி, உங்களுக்கு ஒன்றும் புரியவே மாட்டுது. ஆமா, எனக்கு புரியல. என்ன பதில் சொன்னேன் நான்? என்ன புரியல. திருச்சியில அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்குது, அதுக்கு நான் போகல அப்படின்னு சொன்னேன். நான் வந்து வேலை ஒன்றும் சொல்லிட்டு சொன்னேன். வேற என்ன சொல்லக்கூடாது? அமரன்ட்ட அப்படி சொல்லக்கூடாதா? 11 மணிக்கு போடக்கூடாது, நான் லைவ் போட மாட்டேன். என்ன சொன்னேன்? ஐயோ மறந்துட்டேனே, நானே ஒரு பைத்தியம். எனக்கு தான் புரியவே புரியாது. அது எனக்கு நாடறிஞ்ச விஷயம். சொல்லுங்க. வா, தெரியும், உளவு வளவுக்குள்ள யார் இருக்கான்னு எனக்கு தெரியும். இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் எப்படி யார் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். சிரிக்க கூடாது, சரியா? அப்ப நான் மட்டும் நைட்டு 11 12 12 வேலையை பார்த்துட்டு வரேன். அப்ப நான் மட்டும் இழிச்ச எங்களுக்கு தூக்கம் வராதான் செய்யும். ஆமா, நீ வேலை பார்த்து சம்பாரிச்சுட்டு வர்ற, சம்பாரிச்சு பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்க. ஆமா, அதனால நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. என்ன வாய் சாஸ்தின்னு இருக்கு. ரோஜா செல்லக்குட்டி வந்துச்சு, என்னை ஒரு 2 கழுவு கழுவு ஊத்திட்டு கிளம்பிடுச்சு. தூக்கம் வரும்.